பாமாசத்துக்கு வந்துட்டுங்க. நாலாவது மலை வா, நாலாவது மலை வந்துட்டுங்க வா.
ஆ ஓகே. விபூதி கொடுத்து.
Hello friends and everyone, welcome to our Sai Sripriya channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அந்த ப்ரொமோ வீடியோவில் பார்த்துருப்பீங்க இன் this வீடியோன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, vellaiyenkiri கோயம்புத்தூரில் இருக்க, கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்க vellaiyenkiri மலையும் vellaiyenkiri ஆண்டவரை எப்படி தரிசிக்கலாம், எந்த டைம்லலாம் போகலாம், எந்த பட்ஜெட்டில் போகலாம், எந்த பஸ்ஸு பிடிக்கணும், எப்படியெல்லாம் போகலாம் அப்படின்றத உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் போனப்போ நிறைய விஷயங்கள், நாங்கள் எப்போ போனோம்னா சித்ரா பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் அன்றைக்கி தான் போனோம். அதனால் எங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது, சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசையில் தான் இந்த வீடியோ உங்களுக்காக எடுத்து எடிட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு எந்த ஃபீட்பேக் சஜஷனாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி vellaiyenkiri மலைக்கு போயிருந்தீங்க, ஆண்டவரோட சிவன் ஆண்டவரோட தரி தரிசனம் வா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னோடய அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லோரும் தாம்பரத்துலேருந்து ட்ரெயினில் கிளம்புனோம். மங்களூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் கிளம்பிட்டு கோயம்புத்தூரில் போய் இறங்கிட்டோங்க. இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம உடனே போயிட்டு நடந்தோன்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு ரொம்ப டயர்டாகிடும். அதனால் அங்கே இருக்க ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்க காந்திபுரம் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோம். காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுனா டார்மெண்ட்ரி எடுத்துட்டோங்க. டார்மெண்ட்ரி எடுத்துகிட்டு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு ஆளுக்கு ஆச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், கொஞ்ச நேரம் படுத்துட்டு ஃபோன் சார்ஜ் போடுறது, குளிக்கிறது, ரெஃப்ரெஷ் ஆகிறது எல்லாமே அந்த டார்மெண்ட்ரிலேயே தங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆப்போசிட்டில் தான் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நாங்கள் டார்மெண்ட்ரி தங்கணும். அங்கே காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அந்த இடத்துல அந்த பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து பூண்டி, அந்த பஸ்ஸு நம்ம பேர் வந்து பூண்டி அப்படின்ற ஊருக்கு போகிற பஸ்ஸு அப்படின்னா அந்த பஸ்ஸு தான் கரெக்டாக உங்களுக்கு இந்த vellaiyenkiri ஆண்டவர் கோயிலாண்ட வந்து உங்களை வந்து ட்ராப் பண்ணுவாங்க. இந்த ஃபோர்டீன் டி பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஈஷா யோகா போகிறதுக்கான பஸ்ஸு. ஈஷா யோகா போகிறவங்க அந்த ஃபோர்டீன் டி பஸ்ஸில் ஏறலாம். இந்த பூண்டி பஸ்ஸு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சி ரூபா. ட்ரெயின் வந்து அப் அண்ட் டவுன் அறுநூற்றி சில்லற ஆச்சுங்க, சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங். ஓகே, இது வரைக்கும் ஒரு செவன் ஹண்ட்ரட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒரு ஒன் ஃபிஃப்டி டார்மெண்ட்ரி கொடுத்தோம். சிம்பிளாக நாங்கள் வந்து டிஃபன்லாம் சாப்பிட்டுக்கிட்டோம், அவ்வளோதான். ட்ரெயின்லேயே வந்து டிஃபன் நல்லா இருந்துச்சு, வாங்கி சாப்பிட்டுட்டோம். இப்போ இந்த vellaiyenkiri ஆண்டவர் கோயில் பார்த்தாச்சு. உள்ளே இதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸு நம்ம வந்தாச்சு.
என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இப்போ இதுக்கு பின்னாடி, இந்த கோயிலுக்கு பின்னாடி உள்ளே போகணுன்னா அங்கேருந்து அப்படி நமக்கு மலை ஏறுறதுக்கான வழி வரும். அந்த மலை ஏறுறதுக்கான வழியில் இப்போ இது வந்து ஸ்டிக்கு ஸ்டிக்கு பேம்பு ஸ்டிக் வந்து ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா. அந்த பேம்பு ஸ்டிக்கு வாங்கிக்கணும். இதில் இருக்க போர்டில் பார்த்தீங்கன்னா பத்து வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த மலைக்கு அலோவ் பண்ணுவாங்க. பத்து வயசுக்கு முன்னாடியும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த போர்டில் வந்து படிச்சிங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றம்பது அடி உயரத்தில் இருக்க மலை. அதுக்கப்புறம் பிபி, சுகர் இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் இதயம் பலவீனமானவர்கள் அவங்கெல்லாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. முன்னாடியே உங்களுக்கு டெஸ்ட் எடுத்து தான் அனுப்புவாங்க. அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு உங்களை அனுப்பணுமா வேணாமா டிசைட் பண்ணி அனுப்புவாங்க. மேலே வந்து தண்ணி பாட்டில், அதாவது வாட்டர் பாட்டில் நார்மலாக இருக்கலாம் அந்த வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் use and throw water bottle use and throw water bottle, plastic plastic cover இதெல்லாம் எதுவுமே அலோவ் பண்ணலை. அதெல்லாம் வந்து அங்கே இருக்க ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸே எல்லாமே வாங்கிட்டு பேப்பரில் மாற்றி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலுக்கு மட்டும் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துறாங்க. அந்த ஸ்டிக்கர் வாட்டர் பாட்டிலை நீங்கள் திருப்பி எடுத்துன்னு வந்துட்டு அந்த டுவெண்ட்டி ருபீஸை வாங்கிக்கலாம். ஒரு நல்ல ஒரு மெத்தடாக இருந்துச்சு. எல்லாருமே அந்த வாட்டர் பாட்டிலை ரிட்டர்ன் எடுத்து வந்து டுவெண்ட்டி ருபீஸ் அங்கே வாங்கிக்கினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே அந்த மலை பகுதி கொஞ்சம் கரடு முரடாகவும் ஒரு கடினமான மலைப்பாதையாக தான் இருக்கும். கல், அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக மண், மட்டு வந்து எப்படி இருக்குன்னா அப்படியே ரொம்ப பவுட்ரு மாதிரி இருக்கும். ஒரு சில இடத்துலலாம் அப்படியே ஸ்கிப் ஆகும் ஸ்கிப் ஆகும் நம்ம வந்து கை கால் ரெண்டுமே வச்சு ஊனி போகிற மாதிரி ஒரு சில இடத்துலலாம் இருக்கும். மீதி இடத்துலலாம் ஸ்டிக்கு வச்சு ஊனி போகிற மாதிரி இருக்கும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அப் அண்ட் டவுன் ஒரு பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் அந்த ரேஞ்ச் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட்டு என்ன கேட்டால் அதிகமாக இருக்குன்னு கூட தான் சொல்ல முடியுமே தவிர கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ரோடுன்னு பார்க்கும்போது அது எப்படி அளக்கலாம், நம்ம ஒரு வண்டி வச்சு அதுக்கேற்ற மாதிரி அளப்பாங்க. இது மலை வந்து ஏறி இறங்கி ஏறி இறங்கி போகிறதுனால என் எனக்கு என்னவோ ரொம்ப ஃபீல் பண்ணேன். பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் அப் அண்ட் டவுன் பதிமூணு பதினாலு இருக்கும்னு சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரில. நீங்களும் போயிட்டு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் நீங்கள் அதேமாதிரி இந்த அனுபவத்தை எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க. நாங்கள் இது எப்போ போனோம்னா ஈவினிங்கில் தாங்க மலை ஏறணும். கரெக்டாக ஆறு மணிக்கு மேலே ஏறணும். ஏறும்போது அன்றைக்கி பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் தான் நிலவு வந்து அவ்வளோ அழகாக, இந்த நிலவை பார்க்கும்போதெல்லாம் நமக்கு ஒரு பழைய பாட்டு தான் ஞாபகம் வந்தது, அந்தளவுக்கு இருந்தது. இங்கே வந்து மேலே வந்து இந்த கடைங்கள்லாம் இருக்கும். இந்த ஒரு ஒரு மலைக்குமே ஒரு மலை, ரெண்டு மலை, மொத்தம் ஏழு மலை இது. அந்த ஏழு மலைக்குள்ளேயுமே அங்கங்கே நிறைய கடைங்க இருக்கும். அந்த கடைங்களில் வந்து உங்களுக்கு டீ, அதுக்கப்புறம் அந்த சுக்கு காப்பி, இந்த டாட்டா குளுக்கோ, குளுக்கான் டி, அப்புறம் பஜ்ஜி, போண்டா, அந்த லெமன் சோடா, லெமன் ஜூஸ் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கீழே இருக்கிறதோட ட்ரிபிள் மடங்கு விலை அதிகங்க. ஏன்னா நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அங்கே போயிட்டு என்ன எம்ஆர்பி ரேட்டில் நீங்கள் தரலன்னா சண்டைலாம் போட முடியாது. அவங்க பாவம் மூட்டைக்கு வந்து ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு சொல்லி கொடுத்து தான் மலையில் ஏற்றின்னு போயிட்டு விற்கிறாங்க. அதனால் நம்ம எதுவுமே அங்கே பேர் பண்ண முடியாது. நம்ம என்ன என்ன ரேட் சொல்கிறாங்களோ பார்கெயின் பண்ணாமல் நம்ம வாங்கிக்கிறது தான் நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா சித்தர் குகை. போகிற வழியில் இந்த சித்தர் குகை இருந்தது. இந்த சித்தர் குகை வந்து ஒரு விசித்திரமாக இருந்தது. பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அப்புறம் கிட்ட போய் பார்த்தோம். சித்தர் அங்கே இல்லை, பட் அவரோட அந்த திருவோடு, அதில் இருந்த விபூதி, அந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்லாம் அங்கே இருந்தது. நாங்கள் உள்ளே பார்த்தோம். பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்தது. இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுவும் நைட்டில் போனோங்க. அந்த சித்தர் குகைன்னு போகும்போதெல்லாம் ஒரு பன்னெண்டு மணி அந்த ரேஞ்ச் இருந்திருக்கும் எங்களுக்கு. பதினொன்றரை மணி அப்படி இருந்திருக்கும். இது வந்து மேலே மேலே இருந்து டாப் வியூவிலேருந்து நைட் அந்த வீடியோ கவர் பண்ணோம். அது அவ்வளோ அருமையாக அந்த ஃபுல் கும்பகோணமும், சாரி கோயம்புத்தூரும், சாரி கும்பகோணம் தப்பாக சொல்லிட்டேன், ஃபுல் கோயம்புத்தூரும் அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. அந்த நிலவு வந்து பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே இதை போய் பார்க்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து அந்த வியூ ஃபுல்லாக மலை மேலே இருந்துட்டு இந்த வியூ நாங்கள் பார்க்க போகும்போது இந்த கொடி தெரியுது பார்த்தீங்களா? இந்த கொடி ரீச் ஆனால் தான் அங்கே வந்து கோயிலுக்கு நம்ம போகிற மாதிரி. கரெக்டாக அந்த கொடி ரீச் ஆச்சு, அந்த கோயிலுக்கு வந்து நம்ம வந்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுது. அந்த ஏழு மலை ஏறுறதுக்கு அவ்வளோ கடினமான ஒரு பாதைகளாக இருந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது. அப்பாடா கொடி தெரிஞ்சிச்சுரா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு ஒரு தடவையும் நாங்கள் ஸ்ட்ரகிள் ஆகும் போதும் ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிகிட்டே தான் ஏறணும்.
போட்டிருந்ததுங்களா?
Oh, they have to apply, yeah. आ जाओ, वो वहाँ पे अप्लाई करके देखो। Take rest for some time. Just zoom.
விபூதி கொடுத்தனா உங்களுக்கு?
இல்லைங்க.
நன்றி. முன்னாடி வாங்க சாமி.
சிவன் ஆண்டவரை, வெள்ளிங்கிரி ஆண்டவரை பார்க்கும்போதெல்லாம் எங்களுக்கு உடம்பு சிலிர்த்துச்சுங்க. நீங்கள் யாராக வேணாலும் சும்மா ட்ரெக்கிங்காக போகிறேன் அப்படி இப்படி நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்களேன். சொல்லிவிட்டு நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் ஏற வரைக்கும் ஏறிடுவீங்க. அங்கே போயிட்டு அந்த வெள்ளிங்கிரி ஆண்டவரை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மனசளவில் ஒரு ஒரு ஃபீல் வருங்க. ஏதோ ஒரு ஃபீல் வரும் உங்களுக்கு, உங்களுக்குள்ளே ஒரு ஒரு பவர் வரும், ஒரு ஃபீல் வரும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க கண்டிப்பாக. போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ரிட்டன் வரும்போது இந்த விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா, ஒரு ரைட் சைடில் இருக்க விநாயகர் சிலை பார்த்தீங்கன்னா அது வந்து பை நேச்சராகவே அந்த வடிவில் இருந்திருக்கும். அதுக்கப்புறமா இன்னொரு விநாயகர் சிலை இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப விசித்திரமாக இருந்தது. இந்த மேகம் பார்த்தீங்களா, இப்போது அந்த மேகம் வந்து அந்த மலையிலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இங்கே லாங்கில் இருக்குது பாருங்கள். அந்த மேகத்தை தான் நீங்கள் நாங்கள் கிட்ட போயிட்டு அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ஆக்சுவலாக அவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்தது. நாங்கள் ஏற்கனவே ஃப்ளைட்டில் போகும்போது பார்த்துருக்கோம். இந்த மேகம் சூப்பராக இருக்கும். இந்த இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் மவுண்டெயினில் நின்று இவ்வளோ அடர்த்தியான ஒரு மேகத்தை பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ ரிட்டன் இதெல்லாம் வந்து நாங்கள் காலையில் நைட்டு அங்கே போய் தங்கிட்டு விடிய காலையில் எழுந்து ரிட்டன் வரோம். இந்த மலை அந்த பாறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாறையோட இடுக்கில் தான் அந்த வெள்ளிங்கிரி ஆண்டவர் இருக்கார், சரிங்களா? அந்த இடத்துல இருந்து நான் நாங்கள் இறங்கி ரிட்டன் வந்துட்டு இருந்தோம். இப்போ ஜூம் பண்ணி பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது வந்து ஈஷா யோகா. ஈஷா யோகாவோட அந்த சிலை இருக்குது பாருங்க. அது அந்த vellaiyenkiri மலையிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்காங்க ஈஷா யோகா. ஸோ இங்கே மேலே அந்த டாப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஈஷா யோகா ஃபுல்லாகவே அந்த இடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சூப்பராக கவர் ஆகும், நல்ல ஒரு வியூ கிடைக்கும். இது வந்து நாங்கள் மலையில் டாப்பில் இருந்து பார்க்கும்போது காலையில் இயர்லி மார்னிங் எழுந்ததுக்கப்புறம் அந்த சன்ரைஸ் ஆகும்போது இந்த வீடியோ எடுத்தோம். இந்த வீடியோ அந்த அதான் அந்த சன்ரைஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. அந்த இடத்த விட்டு வர்றதுக்கே மனசு இல்லை. அவ்வளோ சில்னஸ் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில, அவ்வளோ குளிருங்க. நைட்டு நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் தூங்கியிருப்போம். விடிய காலையில் ஒரு மூணு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் அந்த மாதிரி தான். அந்த ரெண்டு மணி நேரம் எங்களால் தூங்கவே முடியல. உடம்பெல்லாம் ஃபுல்லாக உறைஞ்சி போச்சு. இது வந்து ஆறாவது மலை கிட்ட போகும்போது இந்த இடத்துல வந்து தண்ணி இருக்கும். அந்த தண்ணி வரும், எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, ஃபால்ஸில் கொஞ்சமாக வரும். அந்த தண்ணியில் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே போகிறவங்களாம் பக்தர்கள் மாலை போட்டுலாம் வராங்க. அவங்களாம் குளித்தாங்க. குளிச்சுட்டு அந்த ஜில்லுன்னு ஐஸ் தண்ணி மாதிரி இருந்தது. குளிச்சுட்டு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த சூளம்லாம் நட்டு அங்கே ஒரு நந்தி சாமியெல்லாம் இருந்தாங்க. அவங்களாம் வழிபட்டுட்டு அங்கேருந்து எல்லாருமே போகிறாங்க மாலை போட்டுட்டு. சபரிமலைக்கு போகிற மாதிரியே இங்கேயும் வராங்க. ஒரு சிலர் வந்து அந்த சூலம் எடுத்துகிட்டு வராங்க. சூலம் எடுத்துகிட்டு வந்து ரிட்டன் எடுத்துன்னு போக மாட்டாங்க போல், அங்கே ஊனி விட்டுட்டு அந்த கோயிலில் தான் ஊனி விட்டு போவாங்க. மாலை போட்டுட்டு இருமுடி மாதிரி எடுத்துகிட்டே வந்தாங்க. நாங்கள் போன நேரம் இந்த பாட்டு இந்த டான்ஸ் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்தது. சித்ரா பௌர்ணமிக்கு முன்னாடி நாள்ன்றதால ரொம்ப அழகாக இருந்தது. நான் கொஞ்ச நேரம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, நீங்கள் இந்த பாட்டை ஃபுல்லாக கேளுங்க, சூப்பராக இருந்தது.
முதல் முதலா வந்த காதல மறக்க முடியுமா? அதை முழுவதுமே மறந்து விட்டு வாழ முடியுமா? முதல் முதலா வந்த காதல மறக்க முடியுமா? முடியுமா? முதன் முதலா வந்த காதல மறக்க முடியுமா?
பிப்ரவரி டு மே மட்டும்தாங்க அலோவ் பண்ணுவாங்க. இந்த நாலு மாதம் மட்டும்தான் எல்லா வருஷத்துலேயும். மற்ற டைமில் அலோவ் பண்ண மாட்டாங்க. மழை டைமில் கண்டிப்பாக போக முடியாது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அப்புறம் அவங்க அன்னதானம் போட்டாங்க. முன்னாடி நாள் சித்ரா பௌர்ணமி அந்த சீசன் அப்படின்றதுனால அன்றைக்கி வந்து அன்னதானம் போட்டாங்க. ஃபுல்லாக அன்றைக்கி மதியத்தில் இருந்து ஈவினிங் நாங்கள் ஈவினிங் ஒரு அஞ்சாறு மணிக்கு மேலே வரைக்கும் இருந்தோம். ஃபுல்லாகவே எங்களுக்கு அன்னதானம் கிடச்சிதுங்க. நாங்கள் மதியம் சாப்பிட்டோம், அன்னதானம் வடை பாயத்தோட சாப்பாடு சாப்பிட்டோம். அப்புறம் அன்றைக்கி ஈவினிங் ரிட்டன் வரும்போதும் தக்காளி சாதம் வாங்கி ஸ்நாக்ஸ் மாதிரி அதையும் சாப்பிட்டு வந்தோம். சாப்பிட்டு அங்கேயே பாத்ரூம் இருக்குது. நாங்கள் மலை ஏறி இறங்கின உடனே அங்கேயே போயிட்டு ஃபுல்லாக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டோம். உள்ளே அங்கே மண்டபம் இருந்தது, அந்த மண்டபத்தில் போய் ஃபுல்லாக போய் படுத்துட்டோம். அங்கே வரவங்கெல்லாம் ரொம்ப சாஃப்டாக நம்மளை ஒரு ஒரு இதுவாக மதித்து நமக்கு அந்த ஃபுட்டெல்லாம் கொடுக்கும்போதெல்லாம் பார்த்து பார்த்து கொடுத்தாங்க. இந்த கேங்கு தாங்க நாங்கள் போனது. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பயணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து முடிச்சுட்டு அப்படியே ஈஷா யோகா வந்துட்டோம். ஈஷா யோகா வர்றதுக்கு அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோவில் வந்துட்டோம். ஏன்னா பஸ்ஸு கொஞ்சம் அவ்வளோ ஃப்ரீக்வன்சியாக இருக்காது, அதனால் ஷேர் ஆட்டோவில் வந்துட்டோம். ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா கேட்டாங்க.
கொடுத்து வந்தோடனே அங்கே என்ட்ரன்ஸ் ஈஷா யோகாவுக்கு எதுவும் என்ட்ரன்ஸ் கிடையாது. இங்கே அங்கேருந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் அந்த ஈஷா யோகா சிலை இருக்கும். ஆனால் நாங்கள் அந்த ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் கூட எங்களால் அப்போ நடக்க முடியாத சூழ்நிலை. அதனால் இந்த புல்லாக் ரைடில் வந்து ஒரு ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்து இந்த புல்லாக் ரைடில் வந்த மாட்டு வண்டி பயணத்தில் வந்தோம். ரொம்ப அழகாக ஒரு டிஃப்ரெண்ட்டான, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மாட்டு வண்டியில் போனது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஈஷா யோகாலையும் இதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்தமாரி மாடுகள் நா நாட்டு மாடு இனத்தை அழிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஒரு அந்த போர்ட்லேயே போட்டிருந்தாங்க. அதுக்காக இவங்க அந்தமாரி மாடெல்லாம் வச்சு இந்த ஒரு யூஸாக பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஒரு சேவை பண்ணுற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இருந்துச்சு. அங்கே போயிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு ஈஷா யோகாவில் போயிட்டு இறங்கிட்டு அங்கே போனால் அந்த ஈஷா யோகாவோட சிலை வந்து கரெக்டாக அந்த டைம் அந்த ஆறு மணிக்கு மேலே போனோம். அந்த வியூ பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக சுற்றி மலை, நடுவில் வந்து ஈஷா யோகா. அந்த டைமில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு நாளைக்குமே டெய்லியே ஏழு மணிக்கு லைட் ஷோ நடக்குதுன்னு சொன்னாங்க. அந்த லேசர் லைட் ஷோ ஆல்ரெடி நான் கேள்விப்பட்டிருக்கேன், இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. நம்ம நிறைய வீடியோலாம் பார்த்துருப்போம். அந்த சைனாவில் துபாயிலலாம் வந்து அந்த லேசர் லைட்டை வச்சு ஃபுல்லாக படம் காமிப்பாங்க. நாம் இது வரைக்கும் லைவில் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இதான் ஃபஸ்ட் டைம் அங்கே நான் பார்த்துருக்கேன். இந்த லேசர் லைட் ஷோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈஷா யோகாவுக்கு அவ்வளோ அருமையாக தத்ரூபமாக இருந்தது. கண்டிப்பாக அதை பாராட்டியே ஆகணும் இந்தமாரி ஒரு விஷயம் பண்ணதுக்கு. இந்த ஈஷா யோகாவோட ஃபுல் லேசர் லைட் ஷோ உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். இல்லை எங்களோட Sai sripriya சேனலில் போனீங்கனாலே அந்த ஈஷா யோகாவோட ஃபுல் வீடியோவும் இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சு. அப்படியே ஈஷா யோகா வந்து முடிச்சுட்டு சென்னை பயணம் தாங்க. ஸ்ட்ரைட்டாக கோயம்புத்தூர் வந்துட்டோம். கோயம்புத்தூர்லேருந்து ட்ரெயின் ஏறிட்டு ரிட்டன் ட்ரெயின் ஏறிட்டு அங்கேயே டின்னர் வந்து வாங்கிட்டோம். இப்போல்லாம் ட்ரெயினில் ஓரளவுக்கு சாப்பாடு நல்லா தாங்க இருக்குது. அதனால் ரொம்பலாம் ஃபீல் பண்ணாதீங்க, சாப்பாடு நல்லா இருக்காதுன்னெலாம். ஓரளவு நல்லா தான் இருக்குது. அப்படியே ரிட்டன் சென்ட்ரல் வந்தோம். சென்ட்ரலில் வந்து இறங்கி அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டோம். ரொம்ப ஜாலியான பயணமாக இருந்தது. கண்டிப்பாக கால் வலி இருந்ததுங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாமே அந்த சிவன் பார்த்துப்பார். Thank you, bye bye.